நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் மேவு கரமதியை கைத்தொழுவது கால். ஓம் சரவண பவ. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமலரில் அஞ்சலென தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா வென்றதுவோர் முன். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. இந்த புத்தாண்டு kanni ராசிக்கு பணமழை கொட்டப் போகுது. ஆனால் இதில் மட்டும் கவனமாக இருங்க. பொதுவாக kanni ராசிக்காரர்கள் பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவே வாழ்வார்கள். இவர்கள் காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் என்றும் நினைப்பார்கள். இவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை இவர்கள் விருப்பப்பட்டது போலவே அமையும். எந்த ஒரு காரியங்களையும் செய்வதற்கு முன்பு குடும்பத்தில் கலந்து பேசிய பிறகு செயல்படுவார்கள். உழைப்பை அதிகம் விரும்புவார்கள். பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டார்கள். இவர்கள் கையில் பணப்புழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்வார்கள். வீடு, வாகனம் போன்ற வசதிகளை அமைத்துக் கொள்வார்கள். இவர்கள் எதையும் மறக்கவே மாட்டார்கள். அதிக ஞாபக சக்தி உடையவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் தனக்குத்தானே எல்லாம் தெரியும் என்ற குணங்களை கொண்டிருப்பார்கள். ஆன்மீகத்தில் அதிகம் ஆர்வமுடையவராக இருப்பார்கள். பயணங்கள் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மற்றவர்களை வேலை வாங்குவதில் கெட்டிக்காரர்கள். புதிதாக உடை அணிவதை இவர்கள் அதிகம் விரும்புவார்கள். இவர்கள் பேச்சில் எல்லோரையும் கவர்ந்து விடுவார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை கண்டுபிடித்து திருத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள். இவர்களின் பேச்சில் அதிகம் நகைச்சுவைதான் கலந்திருக்கும். எப்பொழுதும் சிரித்த முகத்துடனே மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். இவர்களின் அதிபதி புதன் என்பதால் இவர்கள் அழகாக இருப்பார்கள். இவர்களின் சுகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். மற்றவர்களிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு அதிகம் திட்டம் தீட்டுவார்கள். எந்த ஒரு செயலிலும் நிதானத்துடனே இருப்பார்கள். இவர்களின் தோற்றத்தை வைத்து வயது என்னவென்று அறிந்திடவே முடியாது. இவர்களுக்கு அச்சங்களும் கூச்சங்களும் அதிகமாகவே இருக்கும். kanni ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். புத்தாண்டு பிறக்க இன்னும் 21 நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்த புத்தாண்டிலாவது மாற்றங்கள் உண்டாகாதா என காத்து கொண்டிருந்த kanni ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் பணமழை கொட்டப் போகிறது. பட்ட கஷ்டமெல்லாம் விடை கொடுக்கப் போகிறது. 2025இல் kanni ராசி என்னென்ன நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த கட்டுரையில் விரிவாக பார்க்கலாம். கடந்த 8 மாதங்களாக ராசி லக்னத்தில் கேது பயணிப்பதால் அஷ்டத்தில் தான் உள்ளது. ராகு கேது உத்தரத்தை தாண்டி வெளியில் போகும்போது உங்களுக்கு சாப விமோச்சனம் உண்டாகும். 2025இல் ராசி மற்றும் லக்னத்தில் இருந்து கேது கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போவதால் அமோகமான மாற்றத்தை காணப்போகிறீர்கள். இதுவரை மற்றவர்களிடம் தவறுகளை கண்டு கொண்டே இருந்திருப்பீர்கள்.
பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் பெர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவர்கள்தான். ஆனால் எதிரிகள் மற்றும் மூத்தவர்களின் தொல்லைகள், உடல்நல பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். கடந்த 8 மாதங்கள் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். தற்கொலை எண்ணங்கள் கூட வந்திருக்கும். ராகுகேது பெயர்ச்சி அடைவதால் விரக்தியில் இருந்து வெளிவருவீர்கள். நினைத்த காரியங்களும் நடக்கும். கனவுகள் நிறைவேறப் போகிற வருடமாகவே இந்த வருடம் உள்ளது. குடும்பம் ஒன்று சேரும். காதல் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். வெளிநாடு செல்லும் யோகமும் உண்டு இந்த புத்தாண்டில். சனியின் மாற்றம் வியாபாரத்தில் விருத்தியை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆகையால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளிநபர்களை வீட்டுக்குள் அனுமதிப்பதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம், தொழில் புதிதாக ஆரம்பிப்பீர்கள். இருக்கின்ற வேலையை வேண்டாம் என்று கூறுவீர்கள். வேலையை போக்கக்கூடிய பிராப்தமும் உள்ளது. கன்னிராசிக்காரர்கள் பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் காலமாகவே உள்ளது. வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். தொட்டது அனைத்தும் இந்த புத்தாண்டில் துளங்கும். வியாபாரத்தில் முக்கியமான மாற்றங்களும் செய்வீர்கள். கன்சல்டிங், ஆடிட்டிங், வழக்கறிஞர்கள் தொழில் சூப்பராக உள்ளது. வேலையில் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். வேலை, பொருளாதாரத்தில் இது போன்ற விஷயங்களால் எந்த ஒரு பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படாது. குரு பார்வை ராசி லக்னத்தில் இருந்து 2ஆம் இடம் என்னும் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் துலாமில் விழுவதால் காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. பணவரவு உண்டாகும். மக்களுடைய ஆதரவும் அதிகம் இருக்கும். குழந்தைகளின் சந்தோஷமும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களுடைய வேலையினால் பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் என்று சொல்ல முடியாது. மல்டி லெவல் மார்க்கெட்டிங் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனைத்து அனுகூலமும் உண்டாகும். ரணம், ரோகம், சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய அனைத்துமே முடிக்கக்கூடியது இந்த ராகுகேது. ராகுகேது பெயர்ச்சிக்கு பின்னர் உங்களை அடிச்சுக்கவே ஆளே இருக்காது. கேடு கிரகங்கள் மறைவு இடங்களில் இருக்கும்போது பவர்ஃபுல்லாக இருக்கும். சண்டை வந்தாலும் பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். தொழில் ஸ்தானம் அபிவிருத்தி அடையும். படிப்பு, உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களும் இருக்கும். இந்த புத்தாண்டு குடும்பத்தில் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். வங்கித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஏற்றம் உண்டாகும். பிளான் செய்து அனைத்து பணிகளையும் முடிப்பீர்கள். வீடு வாங்கும் யோகமும் இந்த புத்தாண்டில் உள்ளது. நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலையை மட்டும் நன்றாக பார்த்து கொண்டால் போதும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்களில் இருந்து வெளிவருவீர்கள். முடி கொட்டுவது, தலை பிரச்சனை, கண் பிரச்சனை, துரோகம் நடப்பது போன்றவை மாறும். பெரியவர்களின் உடல்நலில் கவனம் செலுத்த வேண்டும். விரய ஸ்தானத்துக்கு போய் 12ஆம் இடத்தில் உட்கார்வதால் உத்திர நட்சத்திரக்காரர்கள் வெளியூர் செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதனால் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கப் போவதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமாக மாறும். உங்களால் முடியும் போதெல்லாம் திருப்பதி சென்று வருவது நல்லது. பச்சரிசி தானம் செய்வதும் உங்களுக்கு நன்மையை தரும். பெண்களுக்கு, வியாபாரிகளுக்கு அமோகமாக ஆண்டாகவே உள்ளது. உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நீட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். நல்ல துறைகளில் உயர்ந்த பதவிகளையும் பெறுவீர்கள். 2025 ஜூலை ஆகஸ்டில் கவனமாக இருக்க வேண்டும். 100க்கு 70% அமோகமான ஆண்டாகவே இந்த கன்னி ராசர்களுக்கு அமையப் போகிறது. கன்னிராசி நேயர்கள் இந்த புத்தாண்டில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில் அசைவ உணவு சாப்பிடுவதை தவிர்த்தால் நல்லது. மாதம் இருமுறை ஏகாதசி நாட்களில் விரதம் இருக்கலாம். அமாவாசை நாட்களில் உங்கள் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். நிதி அஷ்டத்திற்காக பாலாஜி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். திருப்பதி சென்று வருவதும் நல்லது. பௌர்ணமி நாட்களில் சத்தியநாராயண பூஜை செய்யலாம். காளஹஸ்தி கோவில் அல்லது ஏதேனும் ராகு ஸ்தலத்திற்கு செல்லலாம். நலம் பெற லலிதா சரஸ்ரநாமம் மற்றும் விஷ்ணு சரஸ்ரநாமம் கேளுங்கள். எதிரியிடமிருந்து காக்க சுதர்சன மகா மந்திரம் மற்றும் நரசிம்ம கவசம் ஆகியவற்றை கேட்கலாம். கோவில்கள் கட்டுவதற்கும் மாணவர்களின் கல்விக்கு உதவுவதும் பணம் கொடுங்கள். இவ்வாறு செய்வதால் உங்களுக்கு நன்மை பயக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு எல்லாம் நல்லதே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.